ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பட்டாணி மசாலா தாங்க பார்க்க போறோம். சப்பாத்தி பூரிக்கு இந்த மாதிரி சிம்பிளா ஈஸியா பட்டாணி மசாலா செஞ்சு பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. நீங்க தோசையோட கூட வச்சு சாப்பிடலாங்க, சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பட்டாணி மசாலா எப்படி செய்யறதுன்னு இப்ப பாக்கலாங்க. அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க.
நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா இந்த மாதிரி சாஃப்டா வதங்கினதுக்கு அப்புறம் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்ப நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே இருநூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. நான் காஞ்ச பட்டாணி சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே மிக்சி ஜார அலசி ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பட்டாணி நல்லா சாஃப்டா வந்துரும். இப்ப நான் ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டி அண்ட் ஈஸியான பட்டாணி மசால் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு காஞ்ச வெந்தயக்கீரை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பட்டாணி மசால் சூப்பரா ரெடி. பட்டாணி எல்லாம் நல்லா சாஃப்டா வந்திருக்குங்க. சுட சுட சப்பாத்தியோட, பூரியோட, நானோட, தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.